என் குடும்பத்திற்கு என் காதலில் எல்லளவும் விருப்பம் இல்லை. எனக்கு அவளை தவிர வேறு எதன் மீதும் விருப்பம் இல்லை. விபரீத முடிவெடுத்தது வீடு. எனக்கு உள்ளூர் வெளியூர் வெளிநாடுகளில் எல்லாம் வரன் பார்க்க தொடங்கினார்கள். நான் வாழ்ந்தால் அவளோடு தான் என்று திட்டவட்டமாக முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியேறினேன். நான், அவள், நம்பிக்கை, நாலைந்து துணிமணிகள், இவ்வளவுதான் இருப்பு. சென்னை வந்து சேர்ந்தேன். இன்றோடு ஓராண்டு எட்டு மாதம் பதினேழு நாட்கள் ஆகிறது. இவெல்லாம் எங்கிட்டயா புழைக்க போறேன், புன்னங்கால் பெரடி தெரிக்க ஊருக்கு ஓடியாந்துறான் பாரு என்றவர்கள் எல்லாம் இன்று என்னை அழைத்து, மாப்பிள்ள எப்பயா ஊருக்கு வரிய, உங்களோட ஒரு செல்ஃபி எடுக்கணும்யா என்று சொல்லும் நிலைக்கு இந்த கடற்கரை நகரத்து கதாநாயகர்களுள் என்னையும் ஒருவனாய் உயர்த்தி நிறுத்தி இருக்கும் என்னவளின் பெயரை தலை நிமிர்த்தி நெஞ்சுயர்த்தி நரம்பு புடைக்கச் சொல்வேன். அவள் பெயர் தமிழ்.
ஆஹா ஆஹா.
ஆம், இந்த காலத்துல தமிழை மட்டும் படிச்சு என்று உதடு பிதுக்கியவர்கள் மத்தியில் தமிழை படித்து தமிழோடு உழைத்து தமிழால் பிழைத்து தமிழனாய் நிலைத்து நிற்கும் நான் கர்வத்தோடு கர்ஜரிப்பேன்.
ஆஹா.
தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு.